இல்லை, ஞானசேகரனை பொறுத்தவரை அவன் உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கான். மா சுப்பிரமணியனோட புகைப்படம் அனைத்து பத்திரிகைகளும் வெளியாகிவிட்டது. அவனுக்கு 3 மனைவி, அவன் மீது 13 வழக்கு. மகாபலிபுரத்திலே இந்த பாலியல் வழக்கே பல வழக்கு நிலுவையில் இருக்குது. அங்கே ஒரு 6 வாசல், 2ல் தான் பாதுகாவலர்கள் இருக்காங்க, செக்யூரிட்டிஸ். மீதி 4 வழியில் யார் வேண்டுமானாலும் போகலாம், யார் வேண்டாலும் வரலாம். அதிகாரிகள் சில பேரை சிறையில் அடைத்தால் தான் இதுக்கு மாற்றம் வரும். வேலை செய்யாத சிசிடிவி எதற்கு? அதை கண்காணிப்பதற்கு ஆட்கள் எதற்கு? அதை பராமரிப்பதற்கு ஆட்கள் எதற்கு? ஏன்னா அண்ணாமலை சாட்டை எடுத்துட்டார், சவுக்கு எடுத்துட்டார். ஏன்னா அவர் இதில் அரசியல் பண்ணியாகணும். ஏன் அரசியல் பண்ணியாகணும்னா அவர் பதவி போக போகுது. குற்றவாளி முதல்ல அவன் காலையில் கையில் கட்டு போட்டிருக்கான், சாயங்காலம் காலில் கட்டு போட்டிருக்கான். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா இடுப்பில் கட்டு போட்டிருப்பான் போட்டிருக்கு. அப்போது அவசர அவசரமாக அவனை சிறையில் அடைக்கணும். இந்த வழக்கை சீக்கிரம் ஊற்றி போடணும். போலீஸ் இன்னைக்கு வரைக்கும் கஸ்டடி எடுக்கலை. ஏன்? எந்த குற்றவாளியாக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போய் அவனை சிறையில் அடைத்து ஒரு 3 நாள் 4 நாள் எடுப்பாங்க. எடுத்து அவன் பிரியாணி சாப்பிட்டு மூலையில் தூங்கிட்டு இருப்பான்.
ஆமாம்.
இதுக்கு பேர் தான் கஸ்டடி. அனில் அகர்வால்ன்ற மார்வாடி குறிபார்த்து குறிபார்த்து சுட்டான். அப்போ எங்கே போனார் எடப்பாடி? பென்னிஸ் ஜெயராஜ் எப்படி அடித்து கொண்டாங்க? செல்போன் கேட்குறான், போலீஸ் கொடுக்கல. அப்போ போலீஸே அடிச்சே கொள்ளுது. அப்போல்லாம் எடப்பாடி எங்கே போனார்? இவர்கள் அவசரமாக இந்த வழக்கை முடிக்கும் போதே அவர்களை தப்பிக்க வைப்பதற்கான நோக்கம்தான்.
Kingwoods நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
அண்ணா யூனிவர்சிட்டியில் நடந்த அந்த சம்பவம் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். அந்த ஒரு மாணவி வந்து ஒரு வன்கொடுமைக்கு உள்ளாக்கப்படுறாங்க, பாலியல் ரீதியாக கேம்பஸ்குள்ளே துன்புறுத்தப்படுறாங்க. அந்த எஃப்ஐஆர் லீக் ஆனதுக்கு வந்து கோர்ட்டை தானாக சூமோட்டோவாக எடுத்து கமிஷனர் அவர்களை விசாரிக்கணுன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. 25 லட்சம் இழப்பீடு கொடுக்கணும் அப்படின்ட்டுலாம் சொல்லியிருக்காங்க. இது கசிந்தது எப்படி சார்? அந்த நபர் வந்து அந்த ஞானசேகரன், biriyani gnanasekaran வந்து திமுகவில் இருக்கார் அப்படின்னு சொல்லி ஆதாரங்களை எல்லாருமே காட்டிகிட்டு இருக்காங்க புகைப்படத்தோட. ஆனால் திமுக தரப்பு மறுத்துக்கிட்டு இருக்கு. இந்த சம்பவத்தோட உண்மை பின்னணி என்ன சார்?
இல்லை, ஞானசேகரனை பொறுத்தவரை அவன் உதயநிதியோட போட்டோ எடுத்திருக்கான். மா சுப்பிரமணியனோட புகைப்படம் அனைத்து பத்திரிகைகளும் வெளியாகிவிட்டது. உண்மையாகவே ஞானசேகரன் திமுக தொண்டன் தான். ஏன்னா ஆமாம், அவன் வீட்டை சுற்றி ஒட்டியிருந்த போஸ்டரெல்லாம் இரவோடு இரவாக கிழிக்கப்பட்டது.
தொண்டன் தான்.
அவனுக்கு 3 மனைவி, அவன் மீது 13 வழக்கு. மகாபலிபுரத்திலே இந்த பாலியல் வழக்கே பல வழக்கு நிலுவையில் இருக்குது. அப்போது இந்த அண்ணா பல்கலைக்கழகத்துக்குள்ளே இந்த நபரை போல பல நபர்கள் மிக எளிதாக போயிட்டு வராங்க.
அப்போது ஞானசேகர் மட்டும் இல்லை இந்த மாதிரி போயிட்டு வருது.
ஞானசேகரன் மட்டும் இல்லை, ஏன்னா அங்கே ஒரு 6 வாசல் 2 தான் பாதுகாவலர்கள் இருக்காங்க, செக்யூரிட்டிஸ். மீதி 4 வழியில் யார் வேண்டுமானாலும் போகலாம், யார் வேண்டாலும் வரலாம்.
ஓகே. ஆனால் நம்ம போனால் மட்டும் அவ்வளோ பாதுகாப்பு, இத்தனை இது கேட்குறாங்க, தகவல் கேட்குறாங்க, எங்கே போகிறீங்கன்ட்டு. மீதி கேட்லாம் ஏன் அப்படி அனாதையாக விடப்பட்டிருக்கு சார்?
இல்லை, அதுதான் அரசாங்கம். இந்த அரசாங்கம் இல்லை, எந்த அரசாங்கம் வந்தாலும் அதிகாரிகள் சில பேரை சிறையில் அடைத்தால் தான் இதுக்கு மாற்றம் வரும்.
ம்.
நீங்கள் அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க குழந்தைகள் காரு பழக்கி விடுறதுக்கு டிரைவிங் ஸ்கூல் அங்கே தான் உள்ள.
ஓகே.
ஆமாம், அதிகாரிகள், உயர் அதிகாரிகள், நீங்கள் கல்வித்துறை உயர் அதிகாரிகளுடைய பொழுதுபோக்கு பூரா அங்கே கிரிக்கெட் விளையாடுறது அங்கே தான்.
அதிகாரிகளோட பிள்ளைகள்.
ஒரு பேராசிரியர், நீங்கள் இந்த காரு யாரோ ஒரு வசதியான ஒரு உயர் அதிகாரியினுடைய மகளோ மகனோ காரு பயிற்சி நடக்கும்போது ஒரு பேராசிரியர் விபத்தில் அவருக்கு பெரிய பாதுகாப்பு. இப்படி பல புகார்கள் இருக்குது. நீங்கள் ஏறக்குறைய 3 மாத காலமாக சிசிடிவியே வேலை செய்வதில்லைன்னு சொல்கிறாங்க. அப்போ எதுக்கு சிசிடிவி? வேலை செய்யாத சிசிடிவி எதற்கு? அதை கண்காணிப்பதற்கு ஆட்கள் எதற்கு? அதை பராமரிப்பதற்கு ஆட்கள் எதற்கு?
அதுக்கெல்லாம் பணம் செலவு செய்யப்படுது.
நீங்கள் அதை விட நான் ஒரு விஷயம் சொல்கிறேன். தலைமைச் செயலகம், நான் சொல்கிறது நல்ல இது வந்து இந்த வாய்ப்பு வந்ததுனால சொல்கிறேன். தலைமைச் செயலகத்தில் 20க்கும் மேற்பட்ட கம்ப்யூட்டர் இருக்குது. பத்திரிகையாளர்கள் பயன்படுத்துவதற்கு, பத்திரிகையாளர் செய்திகளை விரைந்து அவங்க அலுவலகத்துக்கு அனுப்புவதற்கு ஒரு 20 கம்ப்யூட்டர் இருக்குது. 20ம் நான் இப்போ அங்கே போய் இப்போ வருஷ கணக்காகி போச்சு. பலதும் பழுதடைந்து பல வருஷம் ஆச்சு. ராஜாராமன் ஐஏஎஸ்ன்னு அதிமுக காலத்தில் நான் சொல்லி 3.5 வருஷம் முந்தி சொல்கிறேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல.
ஓகே.
மாதம் மாதம் அதுக்கு 1.5 லட்சம் ரூபா பழுது நீக்குவதற்கு. பழுதாயே எனக்கு தெரிஞ்சு வருஷ கணக்காக கிடந்தது. அப்போ
அது மெயின்டெனன்ஸ் சார்ஜஸ்ஸு கணக்கு.
1.5 லட்ச ரூபா மாதம் யார் எடுத்துக்குவா? நீங்கள் ராஜாராமன் அனுமதி பெற்ற ஒரு பினாமி நிறுவனம் எடுத்துக்கும், உள்ளே வராது. பல வருஷமாக எங்கே நான் வெளியே அண்ணா பல்கலைக்கழகத்தெல்லாம் போக வேண்டாம், தலைமைச் செயலக பத்திரிகையாளர் அறையில் இப்படி நடந்தது. அப்போது அரசு அதிகாரிகள் பாதி பேரை குண்டாசில் போடணும், பாதி பேரை என்எஸ்சியில் போடணும், பாதி பேரை நீங்கள் மோசடி வழக்கில் போடணும்.
அப்போ இந்த ஞானசேகர் வந்து கட்சி பின்னணி இருக்குன்றீங்க.
ஆமாம்
அப்போது உள்ள யாரோ அதிகாரிகளுடைய தொடர்பால் தான் ரொம்ப சுலபமாக போயிட்டு வராரு. இப்படி தான் அந்த மாணவிக்கிட்டேயும் அப்படி அத்துமீறாரு.
ஆமாம் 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 ஆமாம். நீங்கள் கல்கட்டாவில் மருத்துவ பயிற்சி டாக்டர் பாலியல் ரீதியாக கற்பழித்து கொல்லப்பட்டார். அது பெரிய இஷ்யூவாச்சு. என்னென்னு கேட்டால் அந்த கொலைகாரன் அவன் படுக்கிற இடமே மெடிக்கல் காலேஜ் ஹாஸ்டல் தான். ஃபுல் போதையில் அன்றைக்கி அவன் அன்று விபச்சார விடுதிக்கு போயிட்டு வந்திருக்கான். அங்கே உள்ள ஒரு பேராசிரியரிடம் உடல் உறுப்பு விற்பனை செய்கிறவன் அவன். யாருக்கு உடல் உறுப்பு வேணுமோ அந்த கல்கட்டா எவ்வளோ பெரிய பாதுகாப்பான இடம், கம்யூனிஸ்ட் அரசாங்கம். அங்கே உடல் உறுப்பு வேணும்னு சொன்னால் இவர் தான் அதை கொண்டு போய் கொடுத்து பணம் வாங்கி கொண்டு வருகிற ஒரு தரகர். அப்போ அவருக்கு அங்கே எந்த ரெஸ்ட்ரிக்டடும் கிடையாது. அவன் தான் அந்த மாணவி டியூட்டி பார்த்துட்டு தூங்குறா. அவன் வந்த போதையில் விடிய விடிய குடிச்சிருக்கான். ஒரு விபச்சார விடுதிக்கும் போயிருக்கான். அப்போ வந்தவன் நிதானம் இல்லாமல் அவளை கற்பழித்து கொன்று இருக்கான். இதுதான் நடந்தது. அப்போது இதே போன்ற நிகழ்வு தான் இந்த அண்ணா பல்கலைக்கழக வளாகத்தில். அவன் அந்த 50 வீடியோ அதில் இருந்திருக்கு, இதில் செல்லில். அதையெல்லாம் விசாரிக்கவே இல்லை. அவசர அவசரமாக, ஏன்னா அண்ணாமலை சாட்டை எடுத்துட்டார், சவுக்கு எடுத்துட்டார். ஏன்னா அவர் இதில் அரசியல் பண்ணியாகணும். ஏன் அரசியல் பண்ணியாகணும்னா அவர் பதவி போக போகுது. அவருடைய ஆட்கள்கிட்டே என்ன நடக்குதுன்னா இன்கம் டேக்ஸ் ஏடு நடக்குது.
ஓகே,
செல்வகுமார், சிவகுமார் எல்லாமே பல ஆயிரம் கோடி ரூபாய் பெரிய இந்தியா பூரா ஃபைனான்ஸ் கம்பெனி வச்சுருக்காங்களாம். அப்போது அவர் அவரை காப்பாற்றிக்கிறார், சாட்டையில் சவுக்கில் அடிக்கிறாரு, செருப்பு போட போன அரசியல் பண்ணுறாரு. எடப்பாடி கேட்டை ஏறி குதிச்சு உள்ளே போகிறாங்கிறாரு. அப்போது அவசர அவசரமாக அந்த வழக்கை முடிக்கணும். குற்றவாளி முதல்ல அவன் நீங்கள் அதை காலையில் கையில் கட்டு போட்டிருக்கான், சாயங்காலம் காலில் கட்டு போட்டிருக்கான். அப்புறம் அடுத்த நாள் பார்த்தா இடுப்பில் கட்டு போட்டிருப்பான் போட்டிருக்கு. அப்போது அவசர அவசரமாக அவனை சிறையில் அடைக்கணும், இந்த வழக்கை சீக்கிரம் ஊற்றி போடணும். இப்படி தான். அப்போது அந்த பெண்ணிடம் முழுமையான விசாரணை செய்யப்படவில்லை. அந்த பொண்ணு சொல்லுது, இவன் என்னை வந்து பாலியல் துன்புறுத்தல் பண்ணிட்டு சார் நான் முடிச்சுட்டு நான் உங்களை கூப்பிடுறேன், அது பேசிகிட்டு இருக்கேன், அது இணங்கிரு சார், இல்லை வீடியோ காமிச்சு மிரட்டலாம், இப்படியெல்லாம் சொல்கிறான். அது யார் இன்னொரு நபர்?
அதுதான். ஆனால் இங்கே ஒரு முரண் இருக்குது. என்னென்னா, ஃபோன் வந்து தான் அவர் பேசினாருன்னு சொல்லி அந்த பெண் சொன்னதா தகவல் எப்படி சொல்கிறாங்க. ஆனால் ஃப்ளைட் மோட்டில் இருந்ததுன்னு காவல்துறை ஒரு விளக்கம் சொல்லுது.
கமிஷனர் சொல்கிறார்.
இது ஏன் இந்த முரண்? யார் அந்த அதிகாரியை காப்பாற்ற தான் உண்மையிலே?
யாரோ யாரோ திரைமறைவில் இருக்காங்க.
ம்
ரெண்டாவது, கமிஷனருக்கு தகவல் சொல்லுவது பூரா கோட்டூர்புரம் ஆய்வாளர் தான். கோட்டூர்புரம் காவல் நிலையம் வந்து ஐஐடி அங்கே இல்லை, அங்கே இருக்குது, அண்ணா பல்கலைக்கழகம் இருக்குது. இங்கெல்லாம் எந்த நடவடிக்கையும் எடுத்துட முடியாது. நீங்கள் 2018-19 வாக்கில் கேரளாவை சேர்ந்த சிறந்த மாணவி ஐஐடியில் படிப்பதற்காக பாத்திமா லத்தீஃபா தூக்கில் தொங்க விடப்பட்டிருந்தார். அவங்க அப்பனை என்னென்னமோ பண்ணார். ஒன்றும் உள்ளே உள்ளே 4 பேராசிரியர்கள் பாலியல் தொந்தரவு பண்ணா ஏதோ ஒன்று. எப்படி அந்த பொண்ணு தூக்கில் தொங்கினா, தற்கொலையா கொலையா? அவங்க அப்பா சொல்கிறார், 10 மணிக்கு என்கிட்ட பேசுனா 10:30 மணிக்கு தூக்கில் தொங்குனதா எனக்கு தகவல் வருது. அப்போது அடித்து தொங்க விடப்பட்டார்கள். நீங்கள் அங்கே உள்ளே போய் இன்ஸ்பெக்டர் போய் விசாரிச்சிருவாரா? கமிஷனர் போயிடுவாரா? ஏன்னா அது ஒரு பெரிய பிராமின் லாபி. அங்கே தாழ்த்தப்பட்டவன் பேராசிரியர் வர முடியாது, தாழ்த்தப்பட்டவன் படிக்க வர முடியாது.
முஸ்லீம் வர முடியாது. அப்போ இப்படி ஒரு முஸ்லீம் போனான்னா தவிர்க்கவே முடியல. முஸ்லீமே இல்லாமல் ஏமாற்ற முடியாதுல்ல. ஒரு முஸ்லீமாக உள்ளே போய் ஆகணும்ல, ஒரு கிறிஸ்தவனாக உள்ளே சும்மா நாமக்கை வாசிக்க வச்சுருப்பாங்க. அதே போல தான் கோட்டூர்புரம் காவல் நிலையத்துக்கு எந்த அதிகாரமும் இல்லை. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை கமிஷன் சொல்கிறாரு. ஃப்ளைட் மோட்டில் போட்டிருக்கணும். இவனை போலீஸ் இன்னைக்கு வரைக்கும் கஸ்டடி எடுக்கலை. ஏன்? எந்த குற்றவாளியாக இருந்தாலும் நீதிமன்றத்துக்கு போய் அவனை சிறையில் அடைத்து ஒரு 3 நாள் 4 நாள் எடுப்பாங்க.
ஆமாம்.
எடுத்தவன் பிரியாணி சாப்பிட்டு மூலையில் தூங்கிட்டு இருப்பான். இதுக்கு பேர் தான் கஸ்டடி. நானும் பல கஸ்டடிகளை பார்த்துருக்கேன்.
ஆமாம்.
3 நாள் பிரியாணி சாப்பிட்டு தூங்கியிருப்பாங்க. அவனுக்கு ஒரு போலீஸ் போட்டிருப்பாங்க. முடிஞ்சால் எட்டி குச்சி கூட ஓடி போயிடலாம். ஆமாம், போலீஸ்கார் வேறு வேலைக்கு போயிடுவார்.
இல்லை, அப்போ ஞானசேகரன் திமுகவில் அவ்வளோ முக்கியமான ஆளா? ஏன்னா அங்கே நடக்கிற மீட்டிங்க்கு எல்லாம் நிறைய செலவு பண்ணியிருக்காருன்ட்டுலாம் சொல்கிறாங்க. அப்போ நெருக்கம் இல்லாமல் ஞானசேகரனை கூப்பிட்டுட்டு விசாரிச்சா அன்றைக்கி அனுப்பிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு சில சூழல் மாறவே தான் கைது பண்ணுறாங்க.
ஆமாம் ஆமாம்.
அப்போது ஞானசேகரன் திமுகவுக்கு அவ்வளோ முக்கியமான ஆளாக இருந்தால் கூட இந்த கேஸ் வந்து சென்சேஷனலாக கேஸ் இல்லை. இப்போ அதுக்காகவாவது நடவடிக்கை எடுத்திருக்கணும். ஏன் இப்படி? அப்போது அண்ணாமலை சொல்கிற மாதிரி இங்கே திமுக அரசில் வந்து அவங்க கட்சிக்காரங்கன்றதுனால பாதுகாக்கப்படுறாங்களா? அப்படி தான் பார்க்கணுமா அது?
இல்லை, நீங்கள் திமுக, அண்ணா திமுக, பிஜேபி எல்லாம் அப்படி தான் இருக்குது. பிஜேபியில் ஆருத்ரா கோல்டு ஃபைனான்ஸ் ஹாரிஸே அண்ணாமலை கூடவே நெருக்கமாக இருந்தார். எத்தனை பேர்? 98,000 பேருக்கு 5,000 கோடி. எவ்வளவு கோடி? அப்போ பாதிக்கப்பட்டவனுக்காக ஏன் அண்ணாமலை குரல் கொடுக்கல?
5000 கோடி
எல்லாமே நாடகம் சார். அதிகாரிகள் அரசியல்வாதிகளுடைய கைப்பாவையாக இருக்காங்க. அவர்களால் எதையும் விரைந்து நடவடிக்கை எடுக்க முடியல. எடுக்க முடியாததனுடைய விளைவு என்ன ஆச்சுன்னா, இது போல குற்றவாளிகள் 13 வழக்கு நிலுவையில் இருக்குன்னா ஏன் போலீஸ் வழக்கு நடத்தலை? 13 வழக்கை 13 வழக்கை நடத்தினா அவன் 13 வருஷம் தண்டிச்சிருப்பாங்க. ஏன் நடத்தலை? ஒரு மனிதனுக்கு 13 வழக்கு கிரிமினல் குற்றவாளிக்கு நிலுவையில் இருக்குன்னா காவல்துறை கலைச்சிட வேண்டியதானே? அவனை நீங்கள் பிடிக்க போனீங்கன்னா அந்த ஏரியா வட்டம், மாவட்டம், பகுதி எல்லா செயலாளர்களும் போலீஸ் ஸ்டேஷன் ஃபோன் பண்ணுவாங்க. ஏங்க நம்ம ஆளுங்க பார்த்துங்க. கொஞ்சம் அமைச்சரே லைனில் வருவார். மா சுப்பிரமணியனை ஏங்க நம்ம ஆளே கொஞ்சம் பார்த்துருக்கேன்னா விசாரணையே நடக்காது.
லைனுக்கு போவார்.
எல்லா காவல்துறைக்குள்ளேயும் அரசியல் இருக்குது, அரசியல் அதிகாரிகளுடைய தலையீடு இருக்குது. அப்புறம் எப்படி விசாரிக்க முடியும்? ஞானசேகரனுடைய இந்த வழக்கில் பல குற்றவாளிகள் திரைமறைவில் இருக்கான்.
ஓகே, நீங்கள் குறிப்பிட்ட மாதிரியே கையில் கட்டு போடாமல் காலில் மட்டும் கட்டு இருந்தது. அப்புறமா கையில் ஒரு கட்டு போடுறாங்க. இப்போ அந்த கட்டை அகற்றப்பட்டு அது சின்ன கட்டாக இங்கே மட்டும் கட்டியிருக்கு. இப்போ உண்மையாலேயே கால் உடைக்கப்பட்டிருக்குமா இல்லைன்னா அது?
இல்லை, அதாவது நீங்கள் ஜெயிலில் பார்த்தீங்கன்னா அவன் அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டுட்டு இருப்பான் ஜெயிலில். நீங்கள் அவன் வந்த காரை பார்த்தீங்களா? அது காவல்துறை கார் அல்ல, ஏதோ ஒரு சொகுசு கார். காலை நீட்டி உட்காந்துருக்கான். அந்த சீட்டை பார்த்தீங்களா? காவல்துறை சீட்டு அல்ல, போலீஸ் வேலை சீட்டு எப்படி இருக்குன்னு தெரியும். அப்போது அவன் வாயை திறந்தால் நிறைய நிறைய திமுக ஆட்கள் மாட்ட வேண்டி வரும். அதனால் வழக்கை சீக்கிரம் முடிஞ்ச ரிமாண்ட் பண்ணிங்கன்னா பிரச்சனை முடிஞ்சுது. பல வழக்குகள் இப்படி தாங்க போகுது. இந்த திராவிட இயக்கத்தால் பல வழக்குகள். எடப்பாடி ஏதோ நியாயவாளி மாதிரி குதிக்கிறாரு. ஸ்டெர்லைட் பிரச்சனை நடக்கிற பொழுது குறிபார்த்து குறிபார்த்து சட்டம் போராட்டக்காரர்கள் எங்கேருந்து? லண்டன்ல இருந்து அனில் அகர்வால்ன்ற மார்வாடி குறிபார்த்து குறிபார்த்து சுட்டான். அப்போ எங்கே போனார் எடப்பாடி? பென்னிஸ் ஜெயராஜ் எப்படி அடித்து கொண்டாங்க? செல்போன் கேட்குறான், போலீஸ் கொடுக்கல. அப்போ போலீஸே அடிச்சே கொள்ளுது. அப்போல்லாம் எடப்பாடி எங்கே போனார்? காலை எந்திரிச்சா எனக்கு தெரிஞ்சு தங்கமணிக்கு அமைச்சராக இருந்த பொழுது அங்கேருந்து எஸ்பி அப்பா அப்பான்னு காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அங்கே இருப்பார். அப்போ தங்கமணிக்கு வேண்டிய யார் குற்றம் செஞ்சாலும் அந்த எஸ்பி கண்டுக்க மாட்டார். நீங்கள் அதிகாரிகள் அரசியலாக்கப்படுகிறார்கள், அரசியல்வாதிகளை அதிகாரிகளாக்கப்படுகிறார்கள். அப்போ எப்படி சட்டம் ஒழுங்கு வேலை செய்யும்?
இங்கே இந்த எஃப்ஐஆர் கசிய விட்டது ஒரு கோர்ட்டை கேள்வி எழுப்பியிருக்கு, எப்படி இது இதுவாச்சுன்னு சொல்லி. இதில் என்ன சார் ஆதாயம் அடைய போகுது திமுக? ஏன்னா எஃப்ஐஆர் விடுறதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுதுன்றது ஒரு கேள்வி இருக்குது. ஆனால் விட்டது மிகப்பெரிய ஒரு மோசமான ஒரு செயல் தான். ஏன் எப்படி இது கசிஞ்சது? தொழில்நுட்ப கோளாறு தானே இது?
இல்லைங்க, அதாவது கிரிமினல் சட்ட சரத்துகள் பூரா மாறி போச்சு. இது சாஃப்ட்வேர் உடனே ஏற்றுக்க மாட்டேங்குது. அதில் ஒரு 5 நிமிஷம் லேட் ஆகுது. லேட் ஆகிற பொழுது பழைய சாஃப்ட்வேர்லேருந்து 14 நிறுவனங்கள் அதை அந்த எஃப்ஐஆர் காப்பியை டவுன்லோடு பண்ணியிருக்கு. தொலைக்காட்சி நிறுவனங்களே
அப்போது அது காவல்துறையில் அவங்க திட்டமிட்டுலாம் இது எதுவுமே இது பண்ணல.
இல்லை இல்லை இல்லை, ஊடகவியலாளர்கள் அதை டவுன்லோட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அப்போ அது பலவீனம் வந்து அரசு பலவீனம்தான்.
அந்த ம் ம்
நீங்கள் பொள்ளாச்சி பாலியல் வழக்கு, பொள்ளாச்சி பாலியல் வழக்கில் அப்போ அங்கே வந்து பாண்டியராஜன் ஒரு ஏடிஎஸ்பி இருக்கார். நீங்கள் அவனாசியில் ஒரு கோயில், காசியில் பாதி அவனாசி, அந்த கோயிலுக்கு முன்னாடி ஒரு டாஸ்மார்க் பார் இருக்குது. அதை எடுக்கணும்னு சொல்லி ஊர் பெண்கள்லாம் போராடுறாங்க. பெண்களை பூராமே அடிக்கிறார், பாஞ்சு பாஞ்சு அடிக்கிறார். யாருக்கு ஆதரவா? அரசுக்கு, சாராய ஃபேக்டரிக்கு ஆதரவா? அந்த நபர் தான் பொள்ளாச்சியில் ஏடிஎஸ்பி. பொள்ளாச்சி பாலியல் வழக்கு அத்தனையும் ஊற்றி மூடி ரகசியமாக கொடுத்த புகாரை பூரா, புகார் கொடுத்தது யாருன்னு பிரஸ் கொடுத்தார். யார்?
அந்த ஏடிஎஸ்பி.
ஏடிஎஸ்பி பாண்டியராஜன். இப்போ அவர் எங்கே இருக்காருன்னா கொளத்தூரில் டிசி.
ஓகே.
எப்படி அதிமுக ஆட்சியை காப்பாற்றிய பாண்டியராஜன் அதற்கு பரிசாக கரூர் எஸ்பி ஆனார். கரூர் எஸ்பி வழக்கை ஊற்றி முடிடுறேன் நான் யாருக்கு ஆதரவா? ஆளுங்கட்சிக்கு ஆதரவா?
ஆளுங்கட்சிக்கு ஆதரவா
அப்போ இவர் இருந்தாலும் எப்படி அதிகாரியாக இருப்பாங்க? தரகர் புரோக்கராக தானே இருக்க முடியும். மக்களுடைய வரி பணத்தில் சம்பளம் வாங்குற காவல்துறை அதிகாரி ஆளுங்கட்சியினுடைய தவறுகளை மூடி மறைக்கிறாருன்னா அவர் ஆளுங்கட்சியினுடைய தரகர் தான். அவர் குண்ட சட்டத்தில் அடைக்கணும். இங்கே மக்கள் பாவம் ஏட்டையா விசாரணை கூப்பிட்டாலே தற்கொலை பண்ணி செத்து போகிறான். ஏட்டையா அப்போ இவனுக்கான அறிவே இல்லை, அரசியலே இல்லை.
இங்கே இப்போ தென்காசியில் ஒரு காவல்துறை அதிகாரி, அதே மாதிரி கான்ஸ்டபிள் தான் நினைக்கிறேன், டிஜிபிக்கு லெட்டர் எழுதியிருக்காரு, என்னால் டியூட்டி பண்ண முடியலன்னு சொல்லி. இப்போ காவல்துறையிலேயே நேர்மையாக செயல்படணுன்னாலும் முடியாது.
வேலைகளை விஆர்எஸ் கொடுத்துட்டு போக வேண்டியதுதான். நீங்கள் காவல்துறையை போல உயர் அதிகாரிகளைப் போல நீங்கள் ஷியாம் சுந்தர்னு ஒரு அதிகாரி, அந்த அம்மா அவருடைய மக தன்னுடைய காதலனை கூட்டிகிட்டு வந்து பட்டம்பாக்கம் பீச்சில் பீர் அடிக்குது. அது ஒரு காவலர் சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்கிறார். அவருக்கு கை உடைக்கப்பட்டது.
இந்த காவல்துறை அதிகாரி
எப்படா ஒரு ஏடிஜிபி மக எவனை வேணா கூட்டு வந்து கூத்தடிப்பான், பீர் அடிப்பா, எதை வேணால் அடிப்பா, சரக்கு அடிப்பா, எதை வேணால் அடிப்பா. நீ எப்படி அவளை ஃபோட்டோ எடுக்கலாம்? உடைக்கப்பட்டது அந்த காவலர். அதுதான் காவலர் சங்கம் வேணும்னு போராடுறாங்க. ஆஹா, காவலர் சங்கம் இன்றைக்கு வரைக்கும் அனுமதி இல்லை. கீழ்நிலை காவலர்கள் பாவம், அவன் வந்து கூலியாள் போலத்தான். மேலதிகாரிகளுக்கு சேவகம் செய்வதற்காகத்தான் இந்த காவல்துறையை உருவாக்கப்பட்டிருக்கு. எனக்கு தெரிஞ்சு பல காவல்துறை கமிஷனர்கள் 20,000 கோடி 10,000 கோடி ரியல் எஸ்டேட் பண்ணி சேர்த்து வச்சுருக்காங்க கமிஷனர்கள்.
கமிஷனருக்கு 20,000 கோடி. ஓகே.
அப்போ ரெண்டு அரசுகளும் அவர்கிட்ட அவருக்கு சேவகம் செய்கிறது. அப்போ எப்படி ஞானசேகர வழக்கை பிடிக்க முடியும் நீங்கள்?
ஞானசேகரனுடைய மனைவி, 3 மனைவியில் எந்த மனைவின்னு தெரியல, ஒருத்தர் வந்து அண்ணா பல்கலைக்கழகத்தில் தான் வேலை செய்கிறாங்கன்னு சொல்லி அமைச்சரே சொல்கிறாரு, கோவி செழியன் சொல்கிறார்.
ம்
அதனால தான் இவர் சுலபமாக போயிட்டு வர முடியுது அப்படின்னு சொல்லி. அப்போ இதுவும் இந்த அரசியல் செல்வாக்கை வச்சு தான் அங்கே அவங்களுக்கு வேலை வாங்கி கொடுத்துருப்பாரு, அப்படி தானே?
ஆமாம், வேறு என்ன? அப்படி தான். நீங்கள் அதாவது மக்கள்கிட்ட உண்மை எதுவும் போய் சேர்றது இல்லைங்க. ஒரு அரசு பணியாளர் ஒரு 500 பேரை போடுறாங்கன்னா 40-50 மாவட்டங்கள்லேருந்து 500 பேருக்கான லிஸ்ட்டை யார் கொடுக்குறா? திமுக மாவட்ட செயலாளர் தான் கொடுக்குறோம்.
ஓகே, அவங்க கொடுக்குற லிஸ்ட்டு தான் எடுக்கணும்.
இதுதான் அரசு பட்டியல். கருணாநிதி காலத்துலேருந்து அப்படி தான். நீங்கள் டிஎன்பிஎஸ்சியில் லிஸ்ட்டு வருமா? அங்கே வேலை பார்த்து ஓய்வு பெற்ற ஒருவர் எனக்கு சொன்னார், சிஎம் ஆஃபீஸுக்கு வந்தால் சிஎம் ஆஃபீஸு கட்சிக்காரன் பேரை பூரா பென்சில் எழுதி கொடுப்பாங்களாம். அதை தான் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் கொடுக்கணும். அதிமுக வந்தால் காவல்துறையில் அதிமுக ஆளாக வந்துடுவான், திமுக ஆட்சி வந்தால் திமுக ஆளாக வந்துடுவான். அப்போ மக்கள் ஆட்சி எப்போ வருது? மக்கள் எப்போ வேலைக்கு போகிறது?
இப்போது இங்கே மக்கள் வந்து லட்சக்கணக்கில் பரீட்சை எக்ஸாம் எழுதுறதெல்லாம் வீண் தான்.
Waste waste waste.
யார் போய் மாவட்ட செயலாளரை பார்க்குறாங்களோ, எம்எல்ஏ ரெக்கமெண்டேஷன், மினிஸ்டர் ரெக்கமெண்டேஷனு.
அதான் அதான் அதான். டிஎன்பிஎஸ்சிக்கு ஆடு மேய்க்கிறவன், மாடு மேய்க்கிறவன், சுண்டல் விற்கிறவன் பூரா சண்டை போட்டுட்டு அந்த சீட்டுக்கு போகிறான் டிஎன்பிஎஸ்சிக்கு.
ம்
எனக்கு தெரிஞ்சு ராஜாத்தி அம்மா காலத்தில் 2006-11 ஒரு சாதாரண நிலத்தரகர் டிஎன்பிஎஸ்சிக்கு அந்த அம்மா ரெக்கமெண்டேஷனில் அந்த சீட்டில் வந்து உட்கார்ந்தான்.
ம்
ராஜாராம் ஐஏஎஸ்ன்னு ஒரு அதிகாரி, அவர் டிஎன்பிஎஸ்சி தலைவராக வர்றதுக்கு ஒரு பெரிய முதலமைச்சர் அலுவலக அதிகாரிக்கு 5 கோடி ரூபா கொடுத்து வந்தார். எதுக்கு 5 கோடி கொடுத்து எதுக்கு வர்றாரு? எதுக்கு அந்த 50 கோடி ஆக்கிறதுக்கு?
சம்பாதிக்க.
அப்புறம் எப்படி நான் படித்து வர்றவன் எப்படி வர முடியும்?
ஆமாம். ம்
டிஎன்பிஎஸ்சியில் பல ஊழல் நடந்திருக்கு. பல ஊழல் நடந்திருக்கு. அப்போது இதெல்லாம் அரசியல்வாதிக்கு எந்த அதிகாரம் இல்லை, கோப்பில் கையெழுத்து போடுற அதிகாரம் இல்லை. ஆனால் கோப்பில் கையெழுத்து போடுற அதிகாரம் யாருக்கு இருக்குது? உயர் அதிகாரிகள் தான்.
அதிகாரிகள்.
அந்த அதிகாரிகளுடைய வீடுகள்லாம் பாருங்கள், ஈசிஆரில் அப்போ 10 கோடி ரூபா 5 கோடி ரூபா கம்மி வீடு, எல்லா வீடும் ரிட்டையர்டு அதிகாரிகளுடைய வீடு தான்.
ஓகே.
எப்படி இந்த 5 கோடி 10 கோடி வீடு கட்ட முடியும்னு விசாரிக்க முடியுமா? அவர்களே இப்போ சட்டம் போட்டு முதலமைச்சர் அலுவலகத்தில் அனுமதி வாங்கி தான் விசாரிக்கணும். அப்போ முதலமைச்சர் அலுவலகத்தில் இருக்கிறவர் ஒரு ஐஏஎஸ் அதிகாரி, அவர் எப்படி அனுமதி கொடுப்பார்?
ம். ஆமாம்.
அப்போ
ஆக இங்கே gnanasekaran மட்டும் இங்கே குற்றவாளி இல்லை, இந்த பின்னணியில் இருக்கிற அதிகாரிகளும் அப்போ அங்கே அண்ணா பல்கலைக்கழகத்தில் இருக்கிற ஏதோ ஒரு நபர்களும் இதில் சம்மந்தப்பட்டிருக்காங்க. அவங்கெல்லாம் இதுலேருந்து தண்டிக்கப்பட வாய்ப்பே இல்லை, சுலபமாக தப்பிச்சிருவாங்க. காலகாலமாக இப்படி தான் நடந்துகிட்டு இருக்கு, அப்படி தானே சார்?
இவர்கள் அவசரமாக இந்த வழக்கை முடிக்கும் போதே அவர்களை தப்பிக்க வைப்பதற்கான நோக்கம்தான். அவர்கள் யாரும் இந்த வழக்குள்ளே வந்துடக்கூடாது. அதனால் அவசர அவசரமாக வழக்கு நீங்கள் அவனை முழுமையாக விசாரிக்கவே படலை. gnanasekaran அவனை மீண்டும் அவன் பாருங்கள், ஒரு 6 மாதம் கழித்து இன்னொரு வழக்கு வரும் பாரு.
ஓகே.
திமுக ஆட்சி இருக்கிற பொழுதே அப்படி வழக்கு வந்தால் அது மறைக்கப்படுமே தவிர 13 வழக்கு எப்படி அதே போல் தான் 14 வழக்கு. ஒரு வழக்கே கண்டுபிடிச்சிருக்கணும், 2 வழக்கு, 3, 13 வழக்கு இந்த காவல்துறை உயர் அதிகாரிகளால் மறைக்கப்பட்டது தான்.
ம்.
இப்போ இதே வழக்கம் கூடிய விரைவில் எந்த சாட்சி இருக்காது, எந்த தண்டனையும் இருக்காது, அவன் முழுசாக தப்பிச்சிருவான் கண்டிப்பாக.
இதுலேருந்து விடுபட்டுருவாருன்றீங்க.
அது நீங்கள் அதாவது நீதிமன்றம் தேடி போய் ஞானசேகரனுடைய குற்ற வழக்குகளெல்லாம் குற்றவாளிகளெல்லாம் கண்டுபிடிக்க முடியாது.
ம்.
நீதியரசர் அதான் பண்ணுவார்.
ஆமாம்.
அவர் செய்ய வேண்டியது யார்?
அதிகாரிகள், காவல்துறை.
காவல்துறை அதிகாரிகள். காவல்துறை அதிகாரிகள் செய்யலினா வழக்கு நீங்கள் குற்றவாளியே இல்லாத யாரையும் இந்த சாட்சிகளை நிரூபிக்கப்பட முடியாமல் யாரையும் தண்டிக்க முடியாது. அப்போ வழக்கு நீர்த்து போகும்.
ம். ஊற்றி மூடப்படும், நிறுத்தி போகும்.
டெல்லியில் கலாநிதி மாறன் மேலே போடப்பட்ட 1000 கோடி ரூபா வழக்கு, பிஎஸ்என்எல் ஒரு எக்ஸ்சேஞ்சே நடத்தினார் வழக்கெல்லாமே என்னாச்சு? நீர்த்து போச்சு.
ஆமாம்.
பாட்டியாள நீதிமன்றம் சாட்சிகளே இல்லாமல் தள்ளுபடி பண்ணிடுச்சு.
மிக்க நன்றி சார்.
நன்றி, வணக்கம்.